இங்கே பாருங்க. ஒன். ம் முதல்ல இந்த மாதிரி பண்ணிக்கிடணும்னா இதுதான் குரல் வளைக்கான வர்ம முறை. இதை வந்து லைட்டாக ஒரு அஞ்சு முறை மேலேருந்து கீழ் நோக்கி பண்ணிக்கணும். ரெடி? முஜையில் ஆ ஆ ஆ சொல்லு. ஆ இன்னொரு ட்ரிப்பு சொல்லுங்க. இன்னொரு ட்ரிப்பு, இன்னொரு ட்ரிப்பு. சூப்பர். இன்னொரு ட்ரிப்பு, இன்னொரு ட்ரிப்பு, இன்னொரு ட்ரிப், இன்னொரு ட்ரிப். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
புரியுது.
இது ப்ராப்பராக பண்ணுறது எப்படின்னா, மூச்சை இழுக்கணும். வெளிவிடுற மூச்சு வாய் வழியாக விடணும்.
அது
எப்படி?
வார்த்தையை வெளியே வரும்.
ஆமாம், மூக்கு வழியாக காற்றை இழுக்கிறோம், வாய் வழியாக வார்த்தையாக வெளிவிடுறோம், அவ்வளோதான். ஆ ஆ ஆ இது ஒரு பயிற்சி. அடுத்து ஊ ஊ ஊ இது ஒன்று. அதுக்கடுத்து ம், ம், ம். இந்த மூணு வந்துட்டாலே உங்களுக்கு உயிர் மெய் இரண்டு உச்சரிப்புமே வந்துடும். சரியா? பயிற்சி பயிற்சி பயிற்சி. சரியா? சரி.